ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகளை கொண்ட வினாக்களின் தரவுகளை S P S S இல் பகுப்பாய்வு செய்தல். தரவு பகுப்பாய்வின் போது சில வினாக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகளை கொண்டிருக்கும். உதாரணமாக இவ்வினாவை பார்க்கலாம். நீங்கள் எத்தகைய தொடர்பாடல் சாதனங்களை உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிறீர்கள்? இதற்கான விடைகள் வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகை, தொலைபேசி, இணையதளங்கள், சமூக ஊடகங்கள், இலத்திரனியல், தபால். இவ்வாறு ஏழு விடைகள் இங்கே காணப்படுகின்ற போது இவ்வினாவுக்கான விடையை வழங்குகின்றவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பாடல் சாதனங்களை தெரிவு செய்வார்கள். அதனால் இக்கேள்விக்கான விடையானது ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகளை கொண்டிருக்கும். அதே போல இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். நீங்கள் எவ்வாறான சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறீர்கள்? இதற்கான விடைகள் Facebook, YouTube, WhatsApp, Facebook Messenger, Instagram, TikTok, Twitter. இவ்வாறான விடைகளில் இவ்வினாவுக்கு பதிலளிப்பவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட விடைகளை தெரிவு செய்வார்கள். இவ்வாறான வினாக்களுக்கான விடைகள் ஒன்றுக்கும் மேற்பட்டதாக காணப்படும். இவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்ட பதில்கள் அல்லது விடைகளை கொண்ட வினாக்கள் தொடர்பான தரவுகளை S P S S இல் எவ்வாறு பகுப்பாய்வு செய்யலாம் என பார்ப்போம். இங்கே ஒவ்வொரு விடையும் ஆம் அல்லது இல்லை என்னும் வகையாக வகைப்படுத்தப்பட்டிருத்தல் வேண்டும். இங்கே ஆம் என்றால் ஒன்று எனவும் இல்லை என்றால் பூஜ்ஜியம் எனவும் ஒவ்வொரு விடையும் பதிவு செய்யப்பட்டிருத்தல் வேண்டும். இங்கு நீங்கள் எவ்வகையான சமூக ஊடகங்களை பயன்படுத்துகின்றீர்கள் என்கின்ற வினாவுக்கு ஒன்பது விடைகள் காணப்படுகின்றது. தகவல்களை வழங்கியவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பதில்களை வழங்கும் போது ஒவ்வொரு பதில்களும் ஆம், இல்லை என்னும் வகைப்படுத்தல்களை கொண்டதாக இருக்க வேண்டும். இங்கு அஞ்சூறு நபர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட தரவுகள் இத்தரவு கோவையில் உள்ளது. இதில் ஒவ்வொரு விடையிலும் ஆம், இல்லை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இங்கே ஆம் என்பது ஒன்று எனவும் இல்லை என்பது பூஜ்ஜியம் எனவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இவ்வினாவினை பகுப்பாய்வு செய்வதற்காக முதலில் அனலைஸ் என்பதை கிளிக் செய்யவும், பின்னர் மல்டிபிள் ரெஸ்பான்ஸ் என்பதை தெரிவு செய்து டிஃபைன் வேரியபிள் செட்ஸ் என்பதை தெரிவு செய்ய வேண்டும். இதன் போது ஒரு டயலாக் பாக்ஸ் ஒன்று தோன்றும். இதில் பகுப்பாய்வு செய்ய வேண்டிய வினாவுக்கான விடைகளை தெரிவு செய்து அதனை வேரியபிள்ஸ் இன் செட் என்னும் பெட்டிக்குள் மாற்றுதல் வேண்டும். இங்கே காணப்படுகின்ற ஒன்பது விடைகளையும் தெரிவு செய்து வேரியபிள்ஸ் இன் செட் என்னும் பெட்டிக்குள் மாற்றுதல் வேண்டும். பின்னர் கவுண்டட் வேல்யூ என்பதற்குள் ஒன்று என்பதை குறிப்பிட வேண்டும். இங்கே ஒன்று என்பது அக்குறிப்பிட்ட சமூக ஊடகத்திற்கு அவர்கள் ஆம் இதனை பாவிக்கின்றேன் என்கின்ற கருத்தை வழங்கி இருக்கின்றார்கள் என்னும் பொருளில் ஒன்று என்பதை நாம் தெரிவு செய்கின்றோம். பின்னர் பகுப்பாய்வு செய்யப்படுகின்ற வினாவுக்கான பெயரை நாம் இடைவெளி விடாமல் டைப் செய்ய வேண்டும். இங்கே சோஷியல் மீடியா என்பதை சுருக்கமாக நாம் டைப் செய்யலாம். அதே நேரம் லேபிள் என்பதற்குள் விளக்கமாக டைப் செய்ய முடியும். பின்னர் அட் என்பதை கிளிக் செய்யும் போது குறிப்பிட்ட வினாவானது சோஷியல் மீடியா என்னும் பெயருடன் மல்டிபிள் ரெஸ்பான்ஸ் செட் என்னும் பெட்டிக்குள் மாற்றப்படுகிறது. பின்னர் க்ளோஸ் என்பதை கிளிக் செய்யும் போது முதலாவது படிமுறை நிறைவடைகிறது. பின்னர் மீளவும் அனலைஸ் என்பதை கிளிக் செய்து மல்டிபிள் ரெஸ்பான்ஸ் என்பதை தெரிவு செய்து ஃப்ரீக்குவென்சிஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இங்கே ஒரு டயலாக் பாக்ஸ் ஒன்று தோன்றும். இந்த டயலாக் பாக்ஸில் எமக்கு தேவையான அதிர்வெண்களை வழங்கக்கூடிய மாறி, அதாவது அந்த வினா எது என்பது இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வினாவை தெரிவு செய்து நாம் ஓகே என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இதன் போது பகுப்பாய்வு செய்யப்பட்ட வெளியீடானது பெறப்பட்டுள்ளது. இவ்வெளியீட்டின் முதலாவது அட்டவணையை பார்ப்போமாயின் இங்கே அஞ்சூறு நபர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட தரவுகள் அவர்களுடைய சமூக ஊடகங்கள் தொடர்பாக, அவர்கள் பாவிக்கின்ற சமூக ஊடகங்கள் தொடர்பான தகவல்களை நாம் பெற்றிருக்கின்றோம். இங்கே எந்த ஒரு மிஸ்ஸிங் வேல்யூஸும் இல்லை. அனைவரும் இக்கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார்கள். இங்கே மிஸ்ஸிங் வேல்யூ இல்லை என்பதால் இங்கே வெளியீடு இரண்டை நாம் பார்ப்போமாயின் இந்த வினாவுக்குரிய விடைகள், அதாவது ஒன்பது விடைகளில் தரவு வழங்கியோர் தெரிவு செய்த சமூக ஊடகங்கள் தொடர்பான தரவுகள் இங்கே தரப்பட்டுள்ளது. இங்கே குறிப்பாக நாம் பார்க்கும்போது முதலாவது நிறையில் தரவு வழங்கியோர் தொகையில் நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் ஃபேஸ்புக்கை பயன்படுத்துகின்றார்கள் என்பது பொருள்படும். இது மொத்த தரவு வழங்கியோரில், அதாவது ஐநூறு பேரில் தொண்ணூற்றி ஐந்து தசம் எட்டு வீதமாக காணப்படுகிறது. இதனை பெர்சன்டேஜ் ஆஃப் கேசஸ் என்பது குறிக்கிறது. அதேவேளை இரண்டாவது நிறையில் பார்ப்போமாயின் இங்கே பெர்சன்டேஜ் பன்னிரண்டு தசம் ரெண்டு வீதமாக காணப்படுகிறது. இது குறிப்பது ஜாதனில் ஒன்பது சமூக ஊடகங்களில், அதாவது மொத்த சமூக ஒன்பது ஊடகங்களில் பன்னிரண்டு தசம் ரெண்டு வீதமான பாவனை ஃபேஸ்புக் பாவனையாக, முகநூல் பாவனையாக காணப்படுகிறது என்பதை இது குறிக்கிறது. அதேவேளை யூடியூப் பாவனையானது பதினொன்று தசம் ஒரு வீதமாக காணப்படுகிறது நூறு வீதத்தில். வாட்ஸ்அப் ஒன்பது தசம் ஒன்பது வீதமாகவும், மெசஞ்சர் பன்னிரெண்டு தசம் ரெண்டு வீதமாகவும், மொத்தமாக ஒன்பது சமூக ஊடகங்களின் பாவனையினுடைய வீதாசாரத்தை இது குறித்து நிற்கிறது. இவ்வீடியோவானது எஸ்பிஎஸ்எஸ்ஸில் நீங்கள் எவ்வாறு ஒரு வினா பல விடைகளை, பல தெரிவுகளை கொண்டிருக்கும் போது அப்பல விடைகளை கொண்ட வினாக்களை நீங்கள் எவ்வாறு பகுப்பாய்வு செய்யலாம் என்பதை மிக இலகுவாக இவ்வீடியோவானது உங்களுக்கு விளக்கி இருக்கிறது. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.